எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சு இன்றைக்கி ஏபிசி அதுவும் டேரக்டாக வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங்கை செப்டம்பர் மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். தெளிவாக நேற்று வீடியோவில் சொன்னாங்க, ரெண்டு நாள் வீடியோவில் தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ரெண்டாவது வின்னிங் எட்நூற்றி ஐம்பத்தொன்றுக்கு எட்நூற்றி ஐம்பத்தொன்று டேரக்டாகவே கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்றுங்க. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த அஞ்சு ஒன்று ஜீரோ இதை தான் வந்து நம்ம வீடியோலேயே எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? guessing வீடியோ நேற்று போட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு அன்பான வேண்டுகோளாக தான் கேட்டிருந்தோம். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், மினிமம் ஒரு தௌசண்ட் வியூஸாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தௌசண்ட் வியூஸ் வரலிங்க. இப்போ நாளைக்கு நம்ம வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அளவுக்கு டேரக்டாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங்கில் கண்டிப்பாக வந்து ரெண்டு அல்லது மூணு டேரக்டாகவே கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய ரெண்டாவது வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பால் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ நம்பரில் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று டேரக்டாகவே கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று, முந்நூற்றி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி அறுபத்தொன்று, இன்னும் ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இங்கே டைப் பண்ண இடம் இல்லைன்னு போடலைங்க. இன்னும் நிறையா நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலும் எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தொன்றுக்கு எட்நூற்றி ஐம்பத்தொன்று கொடுத்து டேரக்ட் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எட்நூற்றி ஒன்று ஏசி நம்ம நானூற்றி ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா பிசி டேரெக்டாக வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட அன்பான வேண்டுகோளாக தான் கொஞ்சம் அதை எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. இந்த மாதத்தில் ஏழு நாள் ஆகுது, ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இது வந்து எம்சி guessing. சரிங்களா? இது வந்து எம்சி guessing மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing எட்நூற்றி ஐம்பத்தொன்று பாருங்கள். ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்கொயர் பாக்ஸில் எட்நூற்றி ஐம்பத்தொன்று டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று கீழே பாருங்கள், விடுபட்ட நம்பர்லேயும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம்.
முந்நூற்றி ஐம்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி அறுபத்தொன்று இந்த மாதிரி நம்பர்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து எம்சி கெஸ்ஸிங்க, சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. புரியல அப்படின்னாவே எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் அஞ்சு ஜோடி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் வீடியோவை தெளிவாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக அஞ்சு ஜோடி எடுக்கலாம். அப்படி அஞ்சு ஜோடி எடுத்தீங்க அப்படின்னாவே மிஷின் நம்பர் guessing, இந்த மாதிரி ஒரு மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணால் டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் சொல்லி தரோம், சொல்லிட்டு இருக்கோம். சொல்லி சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் வரும் வரும்னு சொல்லிட்டு சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கு தட்டு தட்டி தூக்கி கொடுக்குறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப் இப்போலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம கொடுத்துட்றோம், சரிங்களா? ரெண்டு ஐம்பதுக்கு மேலே கொடுத்துருந்து இப்போ ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கே கொடுத்துட்ருக்கோம் இந்த மூணு நாளாக. இது பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு எட்நூற்றி அறுபத்தொன்று மார்க் பண்ணியிருக்கேன். அதை எட்டு ஒன்று பேர் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பத்தி ஒன்று டேட்டா கொடுத்தது மார்க் பண்ணோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எட்டு ஒன்று, புரியுதுங்களா? எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு எல்லாத்தையும் நம்ம இங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். இதுலேருந்து தான் உங்களை அஞ்சு ஜோடி எடுக்க சொல்கிறோம். இதை இந்த அஞ்சு ஜோடி எடுத்துட்டிங்கனாவே மிஷின் நம்பர் கொடுக்கும் பொழுது அதை வச்சு மேட்ச் பண்ணாவே டெய்லியும் த்ரீ டி வின்னிங் வரும்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். சொல்லி வச்சு தான் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்களும் எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குற விஷயத்தை தான் சொல்ல சொல்கிறோம். என்ன அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் அது ரீச் ஆகும். நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம் கூட அவங்க பயன்படுத்துவாங்க. அதுக்காக சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு எங்களுக்கு லைக் பண்ணி எங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம மினிமம் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேராவது பார்த்தா தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஏழு நாள் ஆகுது. இந்த ஏழு நாளில் ஒரு நாள் லீவு, சரிங்களா? ஆறு நாளில் நம்ம ரெண்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு நாளாகவே நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தது, சரிங்களா? இந்த ஆறு நாளில் டூ டி டெய்லி வாங்கி கொடுத்தோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிட்டு இருந்தது. அதனால தான் சொல்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ பாருங்கள், டைம் பாருங்கள், ரெண்டு ஐம்பதுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். அதை கொஞ்சம் முன்னாடி கொடுக்குறோம், சரிங்களா? அஞ்சு நிமிஷம் முன்னாடி கொடுக்குறோம். ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கே எடுத்து கொடுக்குறோம். மூணு மணிக்கு கரெக்டாக ஓப்பன் போஸ்ட் கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறேங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. வீடியோவில் கொடுக்கும்போது மேலே சொல்லியிருந்தேன் ஒன்று அஞ்சு ஜீரோ, சரிங்களா? இந்த அஞ்சு ஒன்று ஜீரோ இந்த பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வரும்னு சொல்லியிருந்தேன். தெரியலனா கூட திரும்ப வீடியோ போய் கேளுங்க, கேட்டு பாருங்கள். அந்த இடத்துல ஃபஸ்ட் நம்பர் சொல்லும் பொழுது நம்ம தெளிவாகவே அஞ்சு ஒன்று அப்படின்றத சொன்னோம். அதனால தான் அதை ஆல் போர்ட்லையும் கொடுத்துருப்போம். ஆல் போர்டில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அஞ்சு ஒன்று, சரிங்களா? இந்த எட்டாம் நம்பர் எட்டு ஏழு கூட அஞ்சு ஒன்று தான் கலந்து அடிக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க, நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன guessing கொடுக்குறோமோ அதுதான் நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா?
மீண்டும் மீண்டும் ஓவராலாக உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கணும். ஏன்னா மாதத்துக்கு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் மற்ற எந்த சேனலில் கொடுப்பாங்கன்னு தெரியல, நம்ம அந்தளவுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும், இப்போ எப்படிலாம் சீக்கிரமாக எடுத்து கொடுக்குறோம், ரெண்டு ஐம்பது கொடுத்ததை ரெண்டு நாற்பத்தஞ்சு கொடுக்குறோம், மூணு மணிக்கு ஓப்பன் போஸ்ட் போடுறோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி எடுத்துக்கோங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் அதான் வீடியோலேயே தான் கொடுத்துருந்தோம். மிஸ் நம்பர் வந்தப்பறம் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பரில் எட்நூற்றி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி ஐம்பத்தொன்னுக்கு எட்நூற்றி ஐம்பத்தொன்று கொடுத்துருக்கோம். டேரக்ட் ஹிட், சரிங்களா? டேரக்ட் ஹிட் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று, முந்நூற்றி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எட்நூற்றி அறுபத்தொன்று, இந்த மாதிரி நம்பர் நிறையா கொடுத்துருக்குங்க. ஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு கொடுத்துருக்கோம். த்ரீ பார்த்தீங்கன்னா த்ரீ ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங், அதுவும் டேரக்ட் ஹிட் எட்நூற்றி ஐம்பத்தொன்று டேரக்ட் ஹிட்டாக வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.